உங்கள் Lotus Nanthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா புணர்ச்சி பார்க்க போகிறோம். நம்ம எக்ஸாமில் ஒரு மார்க் கொடுத்தாலும் அதில் மார்க் எடுக்கணும். அதுக்கு என்ன தேவைன்னா நம்ம மனப்பாடம் பண்ணக்கூடாது, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. அவங்க எங்கேருந்து வேணால் கேட்பாங்க, நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி புரிஞ்சு படிக்கணும். அந்த புரிஞ்சு படிக்கிற ட்ரிக்ஸை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப பேசிக்காக லைன் பை லைனாக எல்லோரும் புக்கை வச்சு நடத்துவாங்க. புக்கை வச்சுலாம் நீங்கள் பார்க்க தேவையில்ல. அதில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகள் வச்சு மட்டுமே நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதில் நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது புணர்ச்சி. புணர்ச்சியில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் எடுத்த உடனே அப்படின்னா, நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன, இது தெரிஞ்சாலே நம்ம பேசிக்காக எல்லாமே கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நிலைமொழி அப்படின்னா என்னென்னா, நிலைமொழினா எடுத்த உடனே ஃபஸ்ட்டு உள்ளது, வருமொழி அப்படின்னா செகண்டு உள்ளது இப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி உள்ளது நிலைமொழி, ரெண்டாவதாக வந்து ஜாயின் பண்ணுறது வருமொழி. அந்த நிலைமொழியில் முன்னாடி இருக்கக்கூடியது ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது தமிழ்நாடு, அதில் தமிழுங்கிறது நிலைமொழி. ரெண்டாவதாக வந்து நாடு ஜாயிண்ட் ஆகுது, அது வருமொழி. இதுதாங்க பேசிக். நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன, இது தெரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது புணர்ச்சியில் எழுத்து வகையால் நாலு வகைப்படும்னு சொல்கிறாங்க. அது என்ன எழுத்து வகை? உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து. இது மூணும் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது மூணும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, படிச்சுக்கோங்க. தெரிஞ்சவங்க பிரச்சனை இல்லை. இதில் எழுத்து வகையால் நாலு வகைப்படும். அதென்ன எழுத்து வகை? நிலைமொழியை பொறுத்து ரெண்டும், வருமொழியை பொறுத்து ரெண்டும் சொல்ல போகிறாங்க. நிலைமொழியை பொறுத்து என்ன சொல்கிறாங்க? உயிர் ஈறு, மெய் ஈறு. அது என்ன உயிர் ஈறு? உயிர்னா என்ன சொல்கிறாங்க? உயிர்னா உயிரெழுத்தை சொல்கிறாங்க, மெய்னா மெய்யெழுத்தை சொல்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஈறு அப்படின்னா முடிவுன்னு அர்த்தம். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு புரியும் பாருங்கள். கலை கூட்டல் அழகு. இதில் எங்கே நம்ம உயிரை கண்டுபிடிக்கிறது? நிலைமொழியில் கண்டுபிடிக்கணுமா, வருமொழியில் கண்டுபிடிக்கணுமா? ஈருன்ற வார்த்தை வந்தாலே நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கணும்? நிலைமொழியை ஞாபகம் வைக்கணும். இதில் நம்ம எங்கே கண்டுபிடிக்கிறது உயிரெழுத்து இருக்குன்னு அப்படின்னு யோசிக்கக்கூடாது. நிலைமொழியோட இறுதி எழுத்து அதை தான் கவனிக்கணும். என்ன பண்ணிக்கிறணும்? நிலைமொழியோட இறுதி எழுத்து ஈருன்னு வார்த்தை வந்துட்டாலே என்ன பண்ணணும்? நிலைமொழின்னு சொல்லியிருக்கோமா? அப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்து என்ன இருக்குது? லை இருக்குது. இது என்னவா இருக்குது? உயிர்மையாக இருக்குது. இதுக்குள்ளே என்ன உயிரெழுத்து இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன இருக்குது? இல்லு கூட்டல் ஐ. ஒரு மெய்யாவும் ஒரு உயிராகவும் பிரிக்கணும். ஒரு மெய்யாவும் ஒரு உயிராகவும் பிரிக்கும்போது அதில் வரக்கூடிய உயிர் தான் ஐ. இந்த ஐ தான் உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்து என்னது? உயிர் ஈறு.
நிலைமொழியோட இறுதி எழுத்து என்னவா இருக்குது? உயிரெழுத்தாக இருக்குது. அது உயிர் மெய்யாக இருந்தால் ஒரு மெய்யாகவும் ஒரு உயிராகவும் பிரிக்கணும். அவ்வளோதான். இதுதான் உயிரீறு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மெய் ஈறு. மெய் ஈறு அப்படின்னா மெய் எழுத்து இறுதியில் வரணும். எதுக்கு இறுதியில் வரணும்? நிலைமொழிக்கு இறுதியில் வரணும். வந்திருக்கா? இப்போவே எல்லாருக்குமே உங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். எக்ஸாம்பிள் பாருங்கள், பொன் கூட்டல் வளையல். இதில் நிலைமொழியில் என்ன இருக்குது? பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணில் நிலைமொழியோட இறுதி எழுத்து என்னது? இன்னு. இன்னுங்கிறது ஒரு மெய் எழுத்து. அப்போ இது என்னது? மெய் ஈறு. உயிரீரும் மெய்யீரும் எதை வச்சு பார்த்துருக்கோம்? நிலைமொழியை வச்சு பார்த்துருக்கோம். அடுத்து ரெண்டாவது உயிர் முதல். உயிர் சரி மூணாவது சாரி உயிர் முதல் அப்படின்னா மூணாவது மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதில் தென்னை மரம் இருக்குது. நம்ம என்ன பார்க்கணுன்னா உயிர் தான் பார்க்கணும். இதுக்கு ஒரு இதுக்கு வேறு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். என்ன பார்க்கலான்னா மலை கூட்டல் அருவி, இதை பார்க்கலாம். மலை கூட்டல் அருவி. இந்த மலை கூட்டல் அருவியில் உயிர் முதல்னு வார்த்தை வந்துருச்சா? அப்போ முதல்னா என்னது? ரெண்டாவதாக வர்ற முதல் என்னது? வருமொழி. அப்போ அந்த வருமொழியோட முதல் எழுத்து என்னவா இருக்கணும்? உயிர் எழுத்தாக இருக்கணும். அதுதான் உயிர் முதல். ஈருன்னு வந்தால் என்ன சொல்லியிருக்கேன்? ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி இருக்கிறதா நிலைமொழி. அந்த நிலைமொழியோட இறுதி எழுத்தை பார்க்கணும். அல்லது அதுக்கடுத்து உயிர் முதல், அந்த முதல் வார்த்தை வந்துட்டா வருமொழியோட முதல் எழுத்தை பார்க்க வேண்டும். அப்போ உயிர் முதல் அப்படின்னா உயிர்னா என்ன சொல்லியிருக்கோம்? உயிரெழுத்து. உயிரெழுத்து வரணும். இதில் பாருங்கள், ப்ளஸ்ஸு இந்த இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸுக்கு அடுத்த எழுத்து என்னவா வந்திருக்கு? உயிர் எழுத்தாக வந்திருக்கு. அப்போனா இது என்னது? உயிர் முதல். இந்த எக்ஸாம்பிள் பார்க்க வேணாம். இது வந்து இது என்னவா இருக்குது? உயிர் இரு. அதுக்கு எக்ஸாம்பிளாக பார்க்கலாம். இல்லைன்னா இது அடுத்து உங்களுக்கு சொல்கிறேன். இது மெய் முதலுக்கும் எக்ஸாம்பிளாகவும் பார்க்கலாம். இப்போ மெய் முதல்னா என்ன பார்க்கணும்? வருமொழியோட முதல் எழுத்து என்னவா இருக்கணும்? மெய் எழுத்தாக இருக்கணும். மெய் ஈறுனா குழப்பறேன்னு கவனிக்காதீங்க. மெய் ஈறு அப்படின்னா முடிவு. ஈறுன்னு வந்தால் நிலைமொழி, முதல்னு வந்தால் வருமொழி. இதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு அது மெய்யா உயிரான்னு மட்டும் கவனிங்க. இதில் அடுத்து நாலாவதாக என்ன இருக்குது? மெய் முதல். இப்போ இந்த மெய் முதல்னா வருமொழியோட முதல் எழுத்து என்னவா இருக்கணும்? மெய் எழுத்தாக இருக்கணும். மெய் எழுத்துனா புள்ளி வச்சு தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. புள்ளி வைக்காமையும் வரலாம். அப்போ வாங்கிறது என்னது? மெய் இது மெய் எழுத்து. அப்போனா இது என்னது? மெய் முதல். அவ்வளோதான். எழுத்து வகையால் நாலு வகைப்படும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன வகை? உயிரீறு, மெய்யீறு. இது ரெண்டுலேயுமே எதில் பார்க்கணும்? நிலைமொழி. நிலைமொழினா என்னது? ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி உள்ளது. ப்ளஸ்ஸுக்கு முன்னாடி உள்ள வார்த்தையில் இறுதி எழுத்து என்னவா இருக்கணும்? மெய் எழுத்தாக சி உயிரெழுத்து சாரி உயிரெழுத்தாக இருக்கணும். அந்த உயிரெழுத்து உயிர்மையாக இருந்துச்சுன்னா அதை ஒரு மெய்யாகவும் ஒரு உயிராகவும் பிரித்து அந்த உயிரெழுத்து வந்திருக்க மாதிரி பார்க்கணும். அதுக்கடுத்து மெய்யீறுனா மெய் எழுத்து இறுதியாக வர மாதிரி பார்க்கணும். அடுத்து உயிர் முதல் மெய் முதல்னா வருமொழியோட முதல் எழுத்தில் என்ன வந்திருக்கணும்? மெய் எழுத்து வந்திருக்கணும். அதே மாதிரி இங்கே அந்த அருவின்னு பார்த்தோமா, அந்த ஆ வந்திருக்கு. அப்போனா இது என்னது? உயிர் முதல். எழுத்து வகையால் நாலு வகைப்படும். அவ்வளோதாங்க இது. அதுக்கடுத்து இந்த உயிர் முன் உயிர் முன் மெய், மெய் முன் உயிர் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, இதெல்லாம் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இப்போ கொஸ்டினில் வந்து வெறும் மணியடி, இதில் என்ன இருக்குது? உயிர் முன் மெய், மெய் முன் உயிர் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரூல் படி பிரிக்கணும். ரூல் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் எப்படி வந்துச்சு மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இப்போ இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாமா? மணி அடின்னு கொடுத்துட்டாங்க இப்போ கொஸ்டினில். அப்போ இதை எப்படி பிரிக்கணும்? மணி கூட்டல் அடின்னு பிரிக்கணும். இதில் இப்போ எப்பயுமே என்ன செய்யணும்? ஃபஸ்ட்டு நிலைமொழி, அடுத்து வருமொழி. அப்போ நிலைமொழி என்னது? மணி. அந்த மணியில் நிலைமொழியோட இறுதி எழுத்து என்னது? நீ. அந்த நீ எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஈ அப்படின்னு பிரிக்கலாமா? அந்த இன்னு கூட்டல் ஈ பிரிச்சாச்சு. இதில் என்ன வந்திருக்கு? நிலைமொழியோட இறுதி எழுத்தில் உயிர் வந்துருச்சு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்க? உயிர் முன் உயிர்னு சொல்கிறாங்க. அப்போ ப்ளஸ்ஸுக்கு அடுத்து என்ன வந்திருக்கணும்? உயிர் எழுத்து வந்திருக்கணும். என்ன வந்திருக்கு? ஆ வந்திருக்கு. அப்போ இங்கேயும் ஒரு உயிரெழுத்து, இங்கேயும் ஒரு உயிரெழுத்து, ரெண்டு உயிரெழுத்து இருக்கிறனால இது என்ன சொல்கிறாங்க? உயிர் முன் உயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து உயிர் முன் மெய் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்கணும்? நிலைமொழி பனி காற்றுன்னு கொடுத்துட்டாங்க. அதை எப்படி பிரிக்கணும்? பனி கூட்டல் காற்று. அந்த நீ என்னவா பிரிக்கலாம்? உயிர்மையாக இருந்தால் என்ன பண்ண சொல்லியிருக்கேன்? இன்னு கூட்டல் ஈன்னு பிரிக்க சொல்லியிருக்கோம். அப்போ கடைசியில் என்ன வந்துருச்சு? ஈன்னு வந்துருச்சு. அப்போ என்ன இருக்குது? உயிர் இருக்குது. வருமொழியோட முதல் எழுத்துல என்ன இருக்குது? கா இருக்குது. அப்போ இது என்னது? மெய் எழுத்து. அப்போ உயிர் முன் மெய். அடுத்து மெய் முன் உயிர். நிலைமொழியோட இறுதி எழுத்து என்னவா இருக்குது? இல் அப்படிங்கிறது என்ன எழுத்து? மெய் எழுத்து. வருமொழியோட முதல் எழுத்து என்னது? ஈ. ஈங்கிறது உயிர் எழுத்து. அப்போ ஒரு மெய்யும் இருக்குது, ஒரு உயிரும் இருக்குது. அப்போ அது என்னது? மெய் முன் உயிர். அதுக்கடுத்து மெய் முன் மெய் அப்படின்னா இங்கே ப்ளஸ் வராது, முன் வரும். மெய் முன் மெய் அப்படின்னா மரம் கூட்டல் கிளை அப்படின்னு பிரித்தா இங்கே என்ன இருக்குது? நிலைமொழியோட இறுதி எழுத்து இம்மு. இம்முங்கிறது என்னது? ஒரு மெய் எழுத்து. அதுக்கடுத்து வருமொழினா என்னது? ப்ளஸ்ஸுக்கு அடுத்து உள்ளது வருமொழி, வந்து ஜாயிண்ட் ஆகிற மொழி. இந்த ஜாயிண்ட் ஆகிற மொழி என்ன இருக்குது? கீன்னு இருக்குது. நம்ம உயிர்மையாக இருந்தேன்னு சொல்லியிருக்கோம். ஒரு மெய்யாகவும் ஒரு உயிராகவும் ரெண்டும் தனித்தனியாக எழுதி அது ரெண்டும் சேர்ந்ததான் என்னது? உயிர்மைன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இதை எப்படி பிரிக்கலாம்? இக்கு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். சரியா? அந்த இக்கு கூட்டல் ஈ தான் கீ. அப்போ அந்த கீங்கிறது என்னது? ஒரு மெய் எழுத்து. அப்போ இந்த நாலும் உங்களுக்கு புரியுதா? இதில் பேசிக்காக என்ன சொல்லியிருக்காங்க? உயிரெழுத்துனா என்ன, மெய் எழுத்துனா என்ன, உயிர்மையாக இருந்தால் அதை பிரித்து கண்டுபிடிக்க தெரியுதா? அவ்வளோதான். இந்த நாலு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்ப்போமா?
பெயருக்கும் வினைக்கும் தனியாக சொற்கள் உண்டு. ஆனால் இடைக்கும் உரிக்கும் தனியாக சொற்கள் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோமா? அதில் பெயருக்கு தனியாக வார்த்தை இருக்குது, வினைக்கும் தனியாக வார்த்தை இருக்குது. ஆனால் இடைச்சொல்லு உரிச்சொல்லு என்ன பண்ணும்? பெயரோடையும் வினையும் சார்ந்தே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது புணர்ச்சி. புணர்ச்சிக்கு முன்னாடி இப்போ நம்ம பேசிக் என்னென்ன பார்த்துருக்கோம்? நிலைமொழி, வருமொழினா என்ன, எழுத்துக்களின் அடிப்படையில் எப்படிலாம் பிரிச்சிருக்காங்க, நாலு வகையாக பிரிச்சிருக்காங்க. உயிரீறு, மெய்யீறு, உயிர் முதல், மெய் முதல். அதுக்கப்புறம் சொற்களின் அடிப்படையில் எப்படிலாம் பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது புணர்ச்சி. புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புணர்ச்சி இரண்டு வகைப்படும். அது என்னென்ன வகை? இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சினா என்ன? இயல்பு புணர்ச்சினா இயல்பாக புணர்வது. இரு இரு வார்த்தைகள் கொடுத்துருப்பாங்க, அது புணரும் போது இயல்பாக வரும். அல்லனா உயிரெழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் அது ரெண்டும் சேர்ந்து என்னவாக உயிர்மையாக மாறி வரும். அப்படி ரெண்டு ரூல் மட்டும்தான் இயல்பு புணர்ச்சி. இது ரூலுன்னு சொல்ல முடியாது, நம்ம இயல்பாக புணர்துன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன பார்க்கணும்? இயல்பு புணர்ச்சினா என்ன? இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் என்னென்ன கொடுத்துருக்கோம்? மண் கூட்டல் வாசனை, மண் வாசனை. அதில் இயல்பாக அது ரெண்டும் எப்படி புணர்ந்திருக்கு? மண் வாசனை அப்படின்னு சொல்லி தான் புணர்ந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நூலாடை. இதை தான் நம்ம கவனிக்கணும். எல்லாருமே இயல்பாக புணருது, இயல்பாக புணருது, இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதில் இன்னொன்று நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நூல் கூட்டல் ஆடைன்னு இருக்கா, அதில் நிலைமொழியின் இறுதி எழுத்து என்னவாக இருக்குது? மெய்யெழுத்தாக இருக்குது. வருமொழியின் முதல் எழுத்து என்னவாக இருக்குது? உயிரெழுத்தாக இருக்குது. இல்லு கூட்டல் ஆ என்னவாக மாறும்? லாவாக மாறும். இதுவும் இயல்பு புணர்ச்சி தான். இதுக்கு தனியாக விதி ஒன்றும் விதி விதிப்படி வர்றதெல்லாம் கிடையாது. இது இயல்பாகவே புணர்றது தான். இல்லு கூட்டல் ஆ லா, இது என்னது? ஒரு உயிர்மையோட வாய்ப்பாடு, அவ்வளோதான். இது ஒன்றும் தனியாக இதுக்கு ஒரு தனியாக ரூல்லாம் கிடையாது. இதுவும் இயல்பு புணர்ச்சி தான், நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சியில் ரெண்டு மாதிரி பார்த்தோமா? ஒன்று நார்மலாக ஜாயிண்ட் ஆகும், இன்னொன்று உயிர்மை எழுத்தாக மாறவும் செய்யும். அதுவும் இயல்பாக புணர்வது தான் அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். தோன்றல்னா என்ன? ஒரு எழுத்து தோன்றுவது. இது எப்படி எப்படி தோன்றுது, என்னென்ன விதிகள் இருக்குன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோட பார்க்கலாம். இப்போதைக்கு என்னன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். முதல் ஒன்று தோன்றல். தோன்றலுக்கு என்ன எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்கோம்? பலாச்சுளை. பலா கூட்டல் சுளை, அது எப்படி மாறுது? பலாச்சுளைன்னு மாறுது. அந்த பலாச்சுளை என்ன எழுத்து? புதுசாக என்ன எழுத்து தோன்றியிருக்கு? இச்சு தோன்றியிருக்கு. அப்போ இது தோன்றல். ரெண்டாவது திரிதல். திரிதல் என்ன பார்க்கணும்? ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறும். அந்த இன்னொரு எழுத்து பல் கூட்டல் பசை. இதில் பல் கூட்டல் பசையில் திரிதல்னா ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தாக மாறும். அந்த இன்னொரு எழுத்தாக என்னவா மாறியிருக்கு? பல் கூட்டல் பசை, பற்பசை.
பல் கூட்டல் பசை பற்பசை. இல்லு இராக மாறி இருக்கு. இதுக்கெல்லாம் தனி ரூல் இருக்குது, நான் தனியாக சொல்கிறேன். அடுத்து கெடுதல். கெடுதல் புணர்ச்சினா ஒரு எழுத்து கெட்டு போய் வரும். மரம் கூட்டல் வேர் மரவேர். இதில் என்ன எழுத்து கெட்டு போயிருக்கு? இம்மு கெட்டு போயிருக்கு. அப்போ இது என்னது? கெடுதல் புணர்ச்சி. அடுத்து குற்றியலுகர ஈறு அடிப்படையில் ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னென்ன வகை? நெடில் தொடர் குற்றியலுகரம். இதில் நெடில் எழுத்து என்னது? வி. குற்றியலுகர எழுத்துக்கள் குசுடுதுபுரு டூ வந்திருக்கு. வீடு கூட்டல் இல்லை வீடில்லை. அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம் முரட்டு கூட்டல் காலை. இது உயிர் தொடர் குற்றியலுகரம். அடுத்து டூ வந்திருக்கு. இது என்னது? உயிர் தொடர் குற்றியலுகரம். அதுக்கடுத்து வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர் கசட தபர. அந்த எழுத்துக்களை அடுத்து குற்றியலுகர எழுத்து வரணும். வந்திருக்கா? இச்சு சு வந்திருக்கா? அதுக்கடுத்து மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம் ஞங்கன நம்மன இஞ்சு அச்சு வந்திருக்கு. அதை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வந்திருக்கு. அதுக்கடுத்து இடைத்தொடர் குற்றியலுகரம். அது மார்பு கூட்டல் கூடு மார்பு கூடு. இதில் எரல வள்ளல. அதை தொடர்ந்து குசுறுதுபுரு எழுத்து வந்திருக்கு. அடுத்து ஆயுதத்தொடர். ஆயுத தொடரில் ஆயுத எழுத்தை தொடர்ந்து குசுறுதுபுரு வந்திருக்கு. இது ஆயுத தொடர் குற்றியலுகரம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது, இதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புணர்ச்சியின் விதிகளை பார்க்க போகிறோம். இதில் புக்கிலேயே இந்த நூற்பாவளி கொடுத்துருப்பாங்க. இந்த நூற்பாவை நம்ம எப்படி பார்க்கணும்னா பிரித்து பிரித்து பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இஇஐ வழி எவ்வும். இது மொத பாயிண்ட்டு. இதை மட்டும் நீங்கள் பார்க்கணும். இஇஐ வழி எவ்வும். இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா எக்ஸாம்பிள் வச்சு பார்த்தா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த ஈகர ஈகார ஐகாரன் ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த இ இ ஐ இது மூணு மட்டும் வந்தாலே போதும்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பார்க்கணுன்னா எக்ஸாம்பிளுக்கு மணி கூட்டல் அடித்தது கொடுத்துருக்காங்களா? மணி அடித்தது, இந்த யா வந்திருக்கா? அந்த யா எப்படி வந்துச்சுன்னா பார்க்க போகிறோம். இப்போ எப்பயுமே என்ன பண்ணணும்? நிலைமொழியோட இறுதி எழுத்தை பார்க்கணும். நிலைமொழியோட இறுதி எழுத்து என்னது? நீ. அந்த நீயை எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். இதில் நம்மளுக்கு என்ன வந்துருச்சு? லாஸ்ட்டு உயிரெழுத்து வந்துருச்சு. இது ஒன்னது உயிர் ஈறுன்னு சொல்லலாம். அந்த உயிர் ஈறு ஈ வந்தால் அது என்னவாக புணரும் பொழுது மாறும் அப்படின்னா எவ்வா எவ்வும் சொன்னாங்களா, அந்த யாவாக மாறும். அதுவும் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நிலைமொழியையும் பார்க்கணும், வருமொழியையும் பார்க்கணும். நிலைமொழி இன்னு கூட்டல் ஈன்னு பிரிச்சிட்டோம். வருமொழியையும் கண்டிப்பாக பார்க்கணும். நிலைமொழியை மட்டும் பார்க்கக்கூடாது, வருமொழியை பார்க்கணும். வருமொழியில முதல் எழுத்து என்ன எழுத்தாக வரணும்? உயிராக வந்தால். உயிர்னா என்னது? உயிரெழுத்து. மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கணும். நிலைமொழியோட இறுதி எழுத்தையும் பார்க்கணும், வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்திருக்கணும். என்ன வந்திருக்கு? ஆங்கிறது என்னது? உயிரெழுத்து. அப்போனா தான் இந்த உடம்படுமை புணர்ச்சியில் மொதல் பாயிண்ட்டுக்கு வரும். மொதல் பாயிண்ட்டில் நம்ம என்ன பார்க்குறோம்? ஃபஸ்ட்டு ஈயை மட்டும்தான் பார்க்குறோம், இகரத்தை மட்டும்தான் பார்க்குறோம்.
இந்த இகரத்தில் நம்மளுக்கு ஈ கிடச்சிருச்சு. அப்போ உயிர் வந்தால் நம்மளுக்கு என்ன வரணும்? எகரம் வரணும். அந்த எகரம் எப்படி வரும் அப்படின்னா, இன்னும் இது இகரம்னு தெரிஞ்சு போச்சு. அது எப்படி மாறுது அப்படின்னா, மணி கூட்டல் அடித்ததில் இந்த மணி ஈன்னு வந்துருச்சு. அந்த ஆவை இகரம் வந்தால் அது யாவாக மாறும். அப்போ ஈ கூட்டல் ஆ, இது ரெண்டும் சேர்ந்து எப்படி மாறும்? யான்னு மாறும். அப்போ மணி கூட்டல் அடித்தது மணி எடித்ததுன்னு மாறுச்சு. இவ்வளோதான். புரியலைன்னா திரும்பி வச்சு பாருங்கள். அப்படியும் புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். அடுத்து ரெண்டாவது ஈகார ஈறு. அந்த ஈகார ஈரில் தீ கூட்டல் எரிந்தது. இந்த தீயை இங்கே ஈகாரம் வந்திருக்கான்னு எப்படி பார்க்கலாம்? இது ஒரு உயிர்மை எழுத்தாக இருக்கா? அந்த உயிர்மை எழுத்தை இத்து கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். இத்து கூட்டல் ஈன்னு பிரிச்சாச்சு, அப்போனா தெரிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம என்ன பார்க்கணும்னு நான் சொல்லியிருக்கேன்? வருமொழியில் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ வருமொழியோட முதல் எழுத்து என்ன வரணும்? ஏ வரணும். அப்போ அந்த ஏ வந்துருச்சு, நம்மளுக்கு ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. அப்போ என்ன வரணும்? எகரம் வரணும். அப்போ ஈ கூட்டல் ஏ என்னவாக மாறும்? ஏன்னு மாறும். அவ்வளோதான். இவ்வளோதான், easy தான், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். திரும்பியும் வச்சு கேளுங்க, புரியலைன்னா புரியலைன்னா கேளுங்க. அடுத்து ஐகார ஈறு லை எப்படி பிரிக்கலாம்? இல்லு கூட்டல் ஐ. அப்போ நம்மளுக்கு ஐகாரம் வந்துருச்சு. அப்புறம் வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருக்கணும், இருக்குது. அப்போ என்னவா மாறணும்? யாவா மாறணும். அதுக்கு என்ன செய்யணும்? ஈ கூட்டல் ஈ ஈக்குவல் டு ஈன்னு மாறும். அப்போ இது என்னது? வாழை இலை. இவ்வளோதான். இ இ ஐ இது மூணையும் ஞாபகம் வச்சுக்கணும். இது மூணுமே நிலைமொழியோட இறுதி எழுத்தில் வந்துச்சுன்னா, அப்புறம் வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்துச்சுன்னா எவ்வும் அந்த வருமொழியோட முதல் எழுத்தோட ஈ சேரும்போது என்னவா மாறுதோ அதை சேர்த்து எழுதணும். அதுக்கடுத்து மற்ற உயிரெழுத்து வந்தால் அந்த இ இ ஐ தவிர மற்ற உயிரெழுத்துக்கள் வந்தால் எப்படி மாறும் அப்படின்னா, இது ரெண்டாவது பாயிண்ட். இதுக்கு வந்து நூறுரூபா பார்த்தோம்னா, மொதல் பாயிண்ட் என்ன பார்த்தோம்? இ ஐ வழி எவ்வும்னு பார்த்தோம்னா, ஏனை உயிர் வழி வவ்வும். ஏனை அப்படின்னா மற்ற உயிரெழுத்துக்கள். ஏனைய உயிர் வழினா ஏழைய உயிர் எழுத்துக்கள் வந்தால் வா வரும். வவ்வும் அப்படின்னா வா வரும்னு அர்த்தம். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஆகார ஊகார ஈர்கள் மா விலை, மா கூட்டல் இலைன்னு பிரிக்கலாமா? அப்போ இதில் நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? மா அப்படிங்கிறது மா கூட்டல் ஆ வருது. அப்போ ஆன்னு வந்தால் அதில் என்ன இருக்குது? மற்ற உயிரெழுத்து. மற்ற உயிரெழுத்து வந்தால் வவ்வும்னு படுத்தோமா? அப்போ வா வந்திருக்கு.
மா கூட்டல் இவ்வு கூட்டல் ஈ என்னவா மாறும்? வீன்னு மாறும். இவ்வு கூட்டல் ஈ என்னவா மாறும்? வீன்னு மாறும். அப்போ மாவிலை. அடுத்து பூவழகு, பூ கூட்டல் அழகு. பூ இப்பு கூட்டல் ஊ வருமா? அப்போ இது ஏனைய உயிரெழுத்து. ஏனைய உயிரெழுத்து வந்தால் என்னவாக மாறும்? வவ்வும்னு படித்தோமா? அப்போ வா வரும். வா வந்தால் வருமொழியோட முதலெழுத்து என்னவா பார்க்கணும்? உயிரெழுத்தாக இருக்கணும். வருமொழியோட முதலெழுத்து உயிரெழுத்து. இங்கேயும் வருமொழியோட முதலெழுத்து உயிரெழுத்து. அப்போ இவ்வு கூட்டல் ஆ வா பூவழகு அப்படின்னு மாறும். அதுக்கடுத்து ஏகார ஈறு. இது மூணாவது பாயிண்ட்டு. நூற்பால ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஏ வந்தால் ஏ வந்தால் ஒன்று எவ்வவும் செய்யும் வவ்வவும் செய்யும்னு சொல்கிறாங்க. இது ஈஸியாக நான் வச்சுக்கலாம். இ ஐ வந்தால் எவ்வும், மற்ற உயிரெழுத்துக்கள் நிலைமொழியோட இறுதி எழுத்தில் வந்து வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்து வந்தால் வவ்வும். ஏ நிலைமொழியோட இறுதி எழுத்து வந்து வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் ஒன்று எவ்வவும் செய்யும், இன்னொன்று வவ்வவும் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு ஏகார இரு சே இலை. சே கூட்டல் இலை. சே அதில் சேங்கிறது என்னது? இச்சு கூட்டல் ஏ. அந்த இச்சு கூட்டல் ஏல என்ன வந்துருச்சு? ஏகாரம் வந்துருச்சு. ஏகாரம் வந்துருச்சுன்னா நம்ம என்னென்னு படித்தோம்? ஒன்று எவ்வவும் செய்யும், இன்னொன்று வவ்வவும் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஈ போடணும். இந்த ஈ போட்டால் என்ன போடணும்? ஈ கூட்டல் ஈ என்னவாக மாறும்? ஈயாக மாறும். அப்போ இது சே இலை மாறிடுச்சா? அடுத்து சேவடி. சே என்னது? இச்சு கூட்டல் ஏ. ஏற்கனவே பார்த்தோமா? இச்சு கூட்டல் ஏ என்ன வந்துருச்சு? ஏகாரம் வந்துருச்சு. ஏகாரம் வந்தால் என்ன செய்யணும்? வவ்வனு. ஒன்று எவ்வனு போட்டோமா? இங்கே இங்கே வவ்வனு போடணும். அப்போ இவ்வு போடணும். வருமொழியோட முதல் எழுத்து என்ன எழுத்தாக இருக்கணும்? உயிர் எழுத்தாக இருக்கணும். அப்போ இவ்வு கூட்டல் ஆ வா. அப்போ என்னவா மாறிடுச்சு? சேவடின்னு மாறிடுச்சு. அடுத்து இப்போ நம்ம படித்ததெல்லாம் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இ ஐ நிலைமொழியோட இறுதி எழுத்தில் வந்து வருமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் எவ்வும், மற்ற உயிரெழுத்துக்கள் வந்தால் வவ்வும். ஏ வந்தால் நிலைமொழியோட இறுதி எழுத்தில் அது எவ்வவும் செய்யும் வவ்வவும் செய்யும். இவ்வளோதாங்க புணர்ச்சியோட பேசிக் சொல்லியிருக்கோம், ஒரு ரூல் சொல்லியிருக்கோம். இது எவ்வளோ தூரம் புரிஞ்சிச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு புக்கில் சிக்ஸ்த்து புக்கில் செவன்த்து புக்கில் என்னென்ன பிரித்து எழுதி கொடுத்துருக்காங்களோ அது என்னென்ன ரூல் படி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நன்றி.